Free Fire India is
45 பைசாக்கு எவனாச்சும் இந்த உலகத்துல பெரிய
ஒரு ரூபாய்க்கு தான் நல்ல டீ வரும். 50 பைசாக்கு குடிச்ச டீ தானே வரும். குடிச்ச டீ தான்
டேய் போறேன்.
டேய் டீங்கடா
வெளியே.
ஏய் ப்ரோ, ஒரே சொல்றது கேளுங்க.
அப்படின்னு.
இங்க அவ்வளவுதான் ப்ரோ, ரேட்டே அவ்வளவுதான்.
ஏன்னா 45 பைசா.
45
40
Battle Royale.
paisa
பைசா மாசத்துக்கே எப்படி பார்த்தாலுமே.
Battle. Head to safe zone.
ப்ரோ வெறியா இருக்கு பாருங்க.
நம்புற மாதிரி இருக்கா ஏதாச்சும்? 45 பைசா பிரியாணியா?
அதான் 45 பைசா அவன் பாத்துக்க.
ஜீவா Jeeva
Head to the vending machine.
எனக்கு டவர் இல்லப்பா ஆலன் ப்ரோ.
ஏய் ஜீவா, டிஎன்பிஎல் அப்ரண்டிஸ் பண்ணியா இல்லையா?
அப்படின்னா ப்ரோ.
நாமக்கல் முட்டை விலை 2 ரூபாயில இருந்து 3 ரூபாய்க்கு சொன்னா கூட நம்பலாம்டா. ஏன்னா நீங்க பண்ற உருட்டு
சரி, நீங்க இருக்கிற ஊர் சைடு வந்து ஒரு முட்டை ஒரு 45 பைசானா கூட நம்பியிருப்பேன்.
ஜீவா மானிட்டரேஷன் இருக்கா ஜீவா இன்னைக்கு? ஜீவா மானிட்டரேஷன் இருக்கா இல்லையா?
மாண்டேசன் இல்லை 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 இல்லை
இல்லையா?
என்ன இல்ல
ப்ரோ இறங்குறான் பாருங்க, இருங்க
இல்லன்னா இல்லதான். 45 பைசாக்கு ஹெச்டி தான் ப்ரோ வரும். நான் குடிச்ச டீ கூட தருவானுங்க, வாங்கிக்கோ.
ப்ரோ. 50 பேர் இருக்கானுங்க பார்த்து.
நானும் ஒரு பொண்ணு கொடுத்து போற.
ஊசி கஷ்டம்டா.
ஜோ ப்ரோ கன் ஸ்கின் மாறிக்கிச்சு.
ஓசிக்கில்
ஜோ ப்ரோ கன் ஸ்கின் மாறிக்கிச்சு ஆட்டோமேட்டிக்கா.
தெரியல, அதெல்லாம் மாறல, எனக்கெல்லாம் கரெக்டா இருக்கு.
எனக்கு பேராஃபுலுக்கு மாறிக்கிச்சு. ஓ
லாடு ப்ரோ ஓசிக்கில் ப்ரோ.
ப்ரோ சாவாதீங்க.
லியோனா
ஹீல் பண்ணிவிடும் ப்ரோ, அப்படியே
எங்க சார், எங்க அடிச்சா, எங்க அடிச்சா சொல்லுங்க, தலைவர் வரேன்.
ஹீல் பண்ணிவிடும் ப்ரோ. பாறைகிட்ட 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 வெறும் இதுதான் ஏசி 80 தான் வச்சிருக்கான். சரி ஏசி 80 தான் ஓ நீ ஹீல் பண்ற ஜியோ. அந்த காயினை புடி.
டீ பியூர்ட்ரா
தமிழா ப்ரோ, நீ ஹீல் பண்ணலைன்னா நாசமா போயிடும் எல்லாமே.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்,
நாலு ஃபைட்டு
Skill on cooldown.
Bro.
கதர்பி எல்லா அப்டேட் வந்தாலும் எல்லாம் அப்படிதான்.
அதுக்குள்ள போங்க, அதுக்குள்ள போங்க.
போயிட்டேன்ப்பா.
ஒன்னு JG family Hi தல ஹாய் தல ஹாய் தல.
I need ammo.
அதெல்லாம் அடிங்க, இதெல்லாம் அடிங்க, எல்லாத்தையும் அடிங்க.
Let's go for 400 likes guys.
Lord bro நீங்களும் போயிருங்க, இதுக்குள்ளே வந்துருங்க.
தமிழா ப்ரோ, இதோட
இதுக்குள்ள எப்படி வரணும்?
நான் போயிட்டேன், நான் மேலே இருக்கேன்.
அதான் எப்படி வரணும்னு சொல்லுங்க.
அந்த எந்த இங்கிட்டு
நீ நான் சொல்ற டைரக்ஷன் போ லாடு. ரைட் சைடு போ,
அதுல ஜம்ப் பண்ணுமா?
அந்த ஒரு பாஸ் இருக்கும்ல,
ரைட் சைடு போ, ரைட் சைடு போ. சொன்னா ரைட் சைடு நேரா போ, நேரா போ. அந்த ஹீல் பண்ற ஸ்டேஷன் தாண்டி போ.
இதா?
இங்கே இங்கே கிடையாது லாடு. நேரா மென்டல் பையன்.
ஏ ஏ
என்ன ப்ரோ வந்துகிட்டே இருக்க?
கீழே இறங்குடா லாடு, கீழே இறங்குடா. இறங்கி போடா. லெஃப்ட்ல பாரு. இல்ல அது போயிடுச்சு, நான் வந்து போயிடுச்சு.
லெஃப்ட்ல என்ன இருக்குது?
எத்தனை பாக்ஸ் சொல்லணும்?
இதில் கூட 7th போட்டிருக்கானுங்க டபுள் பேரலில் கூட.
எல்லா பாக்ஸும் சரிங்க ப்ரோ. ஆனா இது ஒரு அனிமேஷன் தான். இது எந்த பவருமே கிடையாது இந்த கண்ணுக்கு.
அங்கே வருங்க. ஏய்
இப்போ இங்கிருந்து நீங்க எந்த கண்ணு வேணா எடுத்துட்டு வெளியே போகலாம். ஆனா சும்மா தான் அந்த கண்ணு.
நான் தான் சொன்னேன் ஊர் உலகத்துக்கு, நீங்கள் ஏன் சொல்கிறீங்க? நைஸ் நைஸ், இருந்தாலும் எனக்கு பிடிச்சிருக்கு. நீங்கள் சொல்லுங்கள் ப்ரோ, உங்களுக்கு இல்லாத உரிமையா?
ஐயோ நீ மனுஷனா ஏன் அப்புறம் இப்படி சொல்லி சொல்ல சொல்ற?
அதான்
சும்மாதான்.
அதான் ப்ரோ.
இந்த கன்று எடுத்துருவான். இது என்ன?
ஜீவன்
ஆனால் ஃப்ரீயாக டைமண்ட் ஏர்ன் பண்ணக்கூடிய, ஃப்ரீயாக மணி ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு செம்மையான ஆப்பை வந்து கொண்டு வந்திருக்கேன். ஆப் மட்டும் கிடையாதுங்க, நானே அந்த ஆப்பில் கேம் விளாண்டு உங்க கண்ணுக்கு முன்னாடியே விட்ரா பண்ணி காட்ட போறேன். நான் பண்றதை அப்படியே பண்ணுங்க, உங்களுக்கும் ஃப்ரீயாகவே டைமண்ட் காசெல்லாம் வந்து கிடைக்குங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஆப்போட லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயே வந்து கொடுத்து வச்சிருக்கேன். அதை யூஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வின்சோ ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணுங்க. டவுன்லோட் பண்ணிட்டு ஒரு புது நம்பரை போட்டு ரிஜிஸ்டர் பண்ணுங்க. புது நம்பரை போட்டு ரிஜிஸ்டர் பண்ண உடனே 100 ரூபா பார்த்தீங்க அப்படின்னா சைன் அப் போனஸாக வந்து கொடுப்பானுங்க. எனக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. சரி ரைட், இப்போ போயிட்டு நம்ம கேம் பிளே வந்து பண்ணி பார்ப்போம். ஏகப்பட்ட கேம் இருக்குங்க. Temple run, Subway Surfers, carrom board, cricket, ஏன் நம்மளோட ஃப்ரீ ஃபயர் கூட வந்திருக்கு. நான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கார் ரேஸ் வந்து விளாட போறேன். ஓகேவா? அதில் கார் கேம் வந்து இருக்கு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 ரூபா மேட்சை வந்து போடுவோம். அவனுங்க கொடுத்த 100 ரூபால 10 ரூபா தானே போனா போது, வந்துச்சு அப்படின்னா லாபம், 20 ரூபாயா திரும்பி வரும். சரி, இப்போ மேட்சுக்குள்ள வந்து போயிடலாம். என்னோட ஐடி தான் ஹிட்மேன் தினேசன் வந்திருக்கா. சரி ரைட், இந்த கார்ல இடிக்காம போனாலே நம்ம ஈஸியா வந்து ஜெயிச்சிருவாங்க. ரெண்டே நிமிஷம் கார்ல இடிக்காம பாயிண்ட் எடுத்தாலே வந்து போதும், ஈஸியா வந்து ஜெயிச்சிடலாம். இந்த கேமே மோஸ்ட்லி எல்லாருமே வந்து விளாடுங்க. வின்சோ ஆப்ல வந்து கார் கேம் தான் ரொம்ப ரொம்ப வந்து ஈஸி. இப்படி நீங்க விளாண்டீங்க அப்படின்னா எக்கச்சக்கமா அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணலாம். இப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னா வின் பண்ணிட்டேங்க. இப்போ நமக்கு அமௌண்ட் வந்து கொடுத்துட்டானுங்க பாருங்க. 10 ரூபா போட்டோம், 18 ரூபாயா திருப்பி வந்து கொடுக்குறாங்க. எப்படி ரெண்டே நிமிஷத்துல இது மாதிரி நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது கேம் விளாண்டு முடிஞ்ச அளவுக்கு அமௌண்ட்டை வந்து ஏர்ன் பண்ணுங்க. ஏர்ன் பண்ண அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கூகுள் பே, ஃபோன் பே, பேடிஎம் இதுல இருந்து ஈஸியா விட்ராவும் பண்ணிக்கலாம். அப்படி இல்ல ப்ரோ என்கிட்ட இதெல்லாம் வந்து இல்லை, நான் சின்ன பையன் தான், எனக்கு டேரக்டா ஃப்ரீ ஃபயருக்கு டைமண்ட் வேணும், அந்த மாதிரி எதுவும் ஆப்ஷன் இருக்கா ப்ரோ அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அதுவுமே வந்து இருக்கு. அங்க பார்த்தீங்க அப்படின்னா வின்சோ ஸ்டோர் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கு. அங்க பார்த்தீங்க அப்படின்னா நமக்கான ஃப்ரீ ஃபயர் டைமண்ட் நிறைய கொடுத்து வச்சிருக்காங்க. இப்போ நீங்க விளாண்டு வின் பண்ணி வச்சிருப்பீங்களே அமௌண்ட், அதை கொடுத்துட்டு அப்படியே நம்மளோட யூஐடியை போட்டோம் அப்படின்னா அங்க இருந்து டேரக்டா பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீ ஃபயருக்கு டைமண்ட் கூட வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப வந்து ஈஸியான ஆப். இப்பவே போயிட்டு டவுன்லோட் பண்ணுங்க. ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயே லிங்க் வந்து கொடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் மறந்துடாதீங்க, ஒரு புது நம்பர் போட்டு ரிஜிஸ்டர் பண்ணுங்க. அப்பதான் பார்த்தீங்க அப்படின்னா 100 ரூபா ஃப்ரீயாவே வந்து கொடுப்பானுங்க.
செத்துருவான் பாரு. அந்த பொம்பளை வந்துட்டாலாம் தெரியுதா?
வந்துட்டேன் வந்துட்டேன், இறங்கிட்டேன்.
அது டீம்மேட்.
ஐயோ எனிமி, ஐயோ ஐயோ இங்கே பாருங்க, இங்கே
இறங்கிட்டீங்களா? கீழே இறங்காதீங்க, கீழே போங்க.
இப்ப கூட ஹீல் பண்ண மாட்டேங்கிறேன்டா.
வேலைக்கு போங்க, வேலைக்கு போங்க. ஜீவா பாரு முன்னாடி தான் இருக்கு. 400 இருக்கு, தூக்க முடியாது.
இப்ப கூட தமிழா ப்ரோ இதை புடிச்சா அங்க வரும்.
வந்துருச்சு. நான் போய்
செத்தான்டா.
இந்த ஆள் செத்துட்டான் பின்னாடி வந்துட்டான்
ப்ரோ இப்படி பண்ணாதீங்க லாடு ப்ரோ.
சாவு லாடு சாவு.
ப்ரோ. நானே ஹீல் பண்ணுவேன் எனக்கு சாவு
தமிழா ப்ரோக்கு தான் மைனஸ். தமிழா ப்ரோ நீங்க சாவுங்க.
ப்ரோ ஏன் லாடு ப்ரோ இப்படி பண்ணுறீங்க?
பண்ணுவேன்
தூக்கி விட்டா என்ன ப்ரோ?
ப்ரோ அங்க இனி வந்துட்டாங்க. எப்படி ப்ரோ தூக்க முடியும்?
ப்ரோ.
தமிழ் பை நீங்க அதிகமா பேசுறீங்க.
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை ப்ரோ. தூக்கலாம்
தூக்கலாமா?
தூக்கலாம் தூக்கலாம்.
போய் கரெக்டா போய் தூக்க போய் வரும்போது மண்டையில அடிப்போம்.
ஜீவா ஜீவா அப்படியே லைவ்ல மக்களை பார்க்க சொல்லு. மக்களை பார்த்து தூக்க முடியுமா முடியாதா?
மக்களே காட்டு, மக்களே காட்டு, மக்கள்கிட்ட காட்டு.
மக்கள் உன்னை சோத்து காட்டுவாங்க
ப்ரோ இப்போ நான் வச்சிருக்க கன் ஸ்கின் MP40 வச்சிருக்கேன். ஆனால் வந்து இது வேற என்னமோ காட்டுது. வேற இது இருங்க ப்ரோ ஒரு நிமிஷம்.
ப்ரோ
இரு ஜீவா ஜீவா வரேன் சார்.
படத்தை காட்டுறதுன்னு படத்தை எலியே காட்ட மாட்டேங்கிற வெளியே.
ப்ரோ அப்டேட் சேனல் தான் ப்ரோ நீ
ப்ரோ இருங்க bro,
அதுக்கு அதே
என்ன ப்ரோ update
7th anniversary Jio Alam bro, 7th ஆனிவர்சரின்னு காட்டுது. அப்போ நான் கோப்ரா MP40 பவரா இல்லை வேற எதுமா?
நீங்க வச்சுக்கிறது எல்லாம் டம்மி, எந்த பவருமே இல்லை, ஜீரோ பவர்.
அட பாவி.
ஏ அப்டேட் சேனல்னு சரி பேசு பேசு.
செருப்புலயே அடிக்கிறேன்.
இது உள்ளே வர்றது வந்து
என்ன தமிழ் வரும் 7th anniversary காட்டுது எல்லாம் கன் ஸ்கின்னும்.
அதுதான் மொக்கையாக இருக்கும் போல.
செருப்பு
ஓடம் நான் வேற போட்டுட்டு வேற இருக்கணும்.
இப்ப எடுங்க, கண்டு எடுங்க, எல்லாம் மாறு பாருங்க.
சரி 400 காயின் மிஸ் பண்றோம், 600 காயின் தான் தூக்கணும், அவ்வளவுதான்.
ஏன் ப்ரோ?
சீக்கிரம் பண்ணுங்க, சீக்கிரம்.
ஏன்னா போயிரும், டைம் ஆயிடுச்சு. நீங்க இங்கே ஓட்டுன்னு போனா எனக்கு பிடிங்க.
ரைட் சைடு ரைட் ரைட் சைடுல காயின்.
இந்த 200 காயின் பிடிச்சி 400 தூக்கி கொடுங்க டக்குனு போயிட்டு. டைம் இல்ல, டைம் இல்ல, ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
ஜீவா அப்படியே ஜீவா கேக்குதா?
கேக்குது கேக்குது.
அப்படியே பதறான் பாரு, அப்படியே அவனை தூக்க சொன்னா மட்டும்.
அதான் அதான்.
கலர்.
ஐயோ ஜியோரா அவ்வளவுதான், ஒன்றும் கிடையாது.
ரெண்டு பேரும் தான், அதான் உண்மை.
வால் போட்டு ரிவ்யூ பண்ணிருக்கலாம் லாடு
அந்த ரெண்டு அந்த வால் போட்டா ஜீவா ப்ரோ சும்மா சொல்லக்கூடாது.
ஏண்டா பேசாம ஒரு வால் போட்டு ஹீல் பண்ணிக்கலாம் லாடு.
ஒரு வால் தான் இருக்கு என்கிட்ட தான் மெடிக்கிட்டு இருக்கு.
அப்படின்னு கமெண்ட்ஸ்ல சொன்னாங்க தமிழா ப்ரோ. அப்படின்னு கமெண்ட்ஸ்ல சொன்னாங்க லாடு ப்ரோ.
லாடு ஜீவா அப்ப நல்லா நக்கறடா லாட.
ஓ ஃப்ரெண்ட்ஸ் பேருமா ப்ரோ காட்டும்.
ஆமா ஆமா.
ஆனந்த் காட்டுது, இருங்க ஆனந்த் காட்டுது. சீ கரும ஒண்ணு காட்டல தரல, ஏன் வேஸ்டடா. இப்ப தவிர தூக்குவீங்களா?
நை பையா
தூக்குங்க,
நைஃப் ஏன்னா நீ செத்தீன்னா அப்புறம் டை டை தான்.
அவ்வளவுதான், ஒண்ணும் இல்லை. ஜீவா ஆனந்த் ப்ரோ நக்கு தான் என்கிட்ட
என்கிட்ட இல்லை
ஜீவா தூவா ஜீவா.
என்கிட்ட
காயினு.
ஏ அமைதியா இருங்க.
என்கிட்ட என்கிட்ட Anand Anand bro, come on come on Anand bro.
சரி Jeeva. Jeeva
ஏய்
Jeeva ஏதாவது கதை சொல்லிட்டு இருக்க.
அட
ஜீவா கதை சொல்றாரு ப்ரோ.
ப்ரோ வால் கம்மியாயிடுச்சு வர வர.
ப்ரோ எத்தனை பேர் ஜியோ ப்ரோ?
ஜீவா தூக்குறேன், ஆனந்த் தூக்குவா.
ரெண்டு பேரு தூக்குடா லாடு.
ஜீவா ஆலனா டக்குன்னு சொல்லுங்க. நீங்க சொல்றது தான்.
டக்குன்னு யாராச்சும் தூக்குங்க.
அதான் தான்.
ஆனந்த் தான், அவன் தான் ஃபர்ஸ்ட் எடுத்தான். கோச்சிக்கா ஜீவா ப்ரோ.
ஆனா ப்ரோ இங்கே வராதிங்க. லாடு ப்ரோ என் கூட அட்டாக் வாங்க.
எங்க வராதீங்க யாரு?
ஓகே
Let's go for 400 likes guys. Come on guys.
Jeeva
sniper sniper Tamil யாரு நீங்களா?
நான் தான் வாங்க வாங்க வாங்க. ரெண்டு 150 கொடுத்துட்டேன், ஆனால் சாவல. வாங்க ப்ரோ 150.
கம்மிங்.
ஏய் அடிச்சுக்கிட்டே ப்ரோ ப்ரோ என்ன ஹீல் பண்ணுங்க. ஹீல் பண்ணலாம் ஹீல் பண்ணலாம். கீழே தான் கிடக்குறேன், டக்குன்னு வாங்க.
Take off. வணக்கம் வணக்கம் டேக் ஆஃப்.
வால் போடுங்க வால் போடுங்க வால் போடுங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு பேர் வரானுங்க டக்குன்னு. ஆனால் என் ஹீல் பண்ணி விட்டு
ரெண்டு பேரும் வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான். லாடு ஆடுறா. அவனை போடு, அந்த பொண்ணு போடு.
நைஸ்.
நைஸ். ஆலன் லியோ போட்டாங்க. Leo Leo.
என் ஃபோன் ஏங்க
Team wipe.
Nice nice guys.
Super guys.
ஒருத்தர் தூக்கி விட்றேன்.
2400.
ஜீவா தான் தூக்கணும்.
யாரையோ தூக்கி விட்டேன்.
இங்க பாருங்க இந்த போட்டு மாதிரியே எனக்கு ஒயிட் க்ளோவல் கிடைச்சிருந்தா சூப்பரா இருக்கும்.
என்ன போய் சொல்லுங்க அங்க இதுல காயின்ல 400.
ம்
ஏய் ஏய் நீ மனுஷனாயோ?
ப்ரோ போர்ட்டல் கோல லாடை தூக்கி விடுங்க.
2200.
லாடு ப்ரோ சிவரை தூக்கி விடுங்க.
ஏய்
ஆ
ப்ரோ 2400 காயினை செலவு பண்ணில வேற லெவல் ப்ரோ நீ.
போயிட்டு போகுது
என்னை எப்படி தூக்குவ?
ப்ரோ. அந்த அப்புறம் லாடு கிட்ட லாடு உங்களுக்கு தூக்குவாரு.
ப்ரோ ப்ரோ 300 தான் Bro ரெண்டு இருக்கு.
Resources here.
இப்போ தூக்கிட்டு வந்தேன்.
இந்தாங்க காயின் தரேன், இந்தாங்க ப்ரோ. எல்லாம் 3 சிப்பு போட்டிருக்கு, இந்தாங்க.
ஜீவா கிட்டயாவது காயின் வாங்குவ ப்ரோ.
ஜோ
ஐயோ நான் கில்லே அடிக்கலையா? 1000 டேமேஜ் மேல போட்டையா?
குத்துதே குடையுதேன்னா அதை அப்பயே செஞ்சுருக்கணும்.
தமிழ் கோழி என்ன ப்ரோ ஒரு டைம் ஒரு Sound கொடுக்குது.
Enemy spotted.
ஐயோ நீங்கள் தான் சொல்கிறீங்க, நான் என்ன அந்த கண்ணில் லாண்டு பார்க்கல ப்ரோ.
ஜீவா அந்த காயினை போடுற ஜீவா. ஜீவா காயினை போடுறா ஜீவா. பின்னாடி
நிஜமா ரெண்டு சவுண்ட் கொடுக்குது ப்ரோ. கில் அடிக்கும் போது சவுண்டு, தூக்கும் போது சவுண்டு.
தானே ஒரு தூக்கி விடு போ.
இட்டாச்சி எஸ்ஆர்எம் ஹாய் தல ஹாய் தல.
ப்ரோ சரி ஓகே ப்ரோ.
நேரா போ ப்ரோ, தூக்கி விடு ப்ரோ.
இந்த ஏட்ராப் எடுங்க ப்ரோ.
நேரா போ ப்ரோ. ரோஸ் கலர் நேரா போ ப்ரோ.
ப்ரோ ஏட்ரா ப்ரோ, அந்த ஏட்ராப் எடுங்க ப்ரோ. ஏடபிள்யூ புல்லட் மட்டும் இருந்தால் சொல்லுங்கள்.
ஜே ப்ரோ இந்த எக்ஸமேட்டுக்கு சவுண்ட் ஒன்று கேக்குது, கேக்குதா?
கேக்குது கேக்குது. அந்த குழந்தைங்க செப்பல் போட்டு போனா ஒரு சவுண்ட் வரும்ல.
அந்த சவுண்ட் அப்புறம் அடிக்கும் போது ஒரு மாதிரி கூ கூன்னுதுடா.
ஏ அன்லாக் ஆயிடுச்சு.
ஏ அது ஒரு பாட்டு வரும்ல, ஜெயம் ரவி நடிச்சது.
பேராண்மை படமா? அதான் சொன்னேன்ல பேராண்மை படமான்னு.
எவனா விண்ணல் பிள்ளை வர்றான்.
டேய்,
என்ன யார் அவன்? ஓடுறா ஓடுறா.
அவனுக்கு ஹெட்டு.
ஆலம் ப்ரோ இங்கே எக்ஸமைட்லாம் இருக்காங்க ப்ரோ.
இன்னொருத்த வேலை காட்டுறான் ஜோ ப்ரோ.
Enter takedown.
ஆடு ப்ரோ, தப்பு ப்ரோ. போச்சு போச்சு. ஆலன் லாடு ப்ரோ. உய், என்னடா ஓசிக்கல இருக்கிறானுங்க. டேய் டேய், எனக்கு க்ளோவால் கம்மியா கைஸ், இந்த அப்டேட்ல க்ளோவால் கம்மியா கிடைக்குதா? அதை எனக்கு சொல்லுங்க ஃபர்ஸ்ட். இவனுக்கு மட்டும் எக்ஸ்மைட் எங்க இருந்தா கிடைக்குதுன்னு தெரியல. ஆடு செத்தான், கன்ஃபார்ம் செத்தான். அதான் ப்ரோ உள்ள போய் தூக்கு ப்ரோ டக்குன்னு.
I placed a portal go.
ஏய் அடிச்சு செத்து போயிட்டுடா. டேய் ஜியோ ப்ரோ ப்ரோ
சிவா ப்ரோவா? தமிழ ப்ரோ அவன் அடிச்சு காயின் எடுத்து ஹீல் பண்ணுங்க.
இன்னொருத்தன் அங்கிட்டு இருக்கான்.
Rampage.
Wait wait.
ஆலன்
ப்ரோ அந்த காயின் மட்டும் பிடிங்களேன். அடி அடி தலைவர் உங்களால முடியும் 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 தலைவர் முடியும். தூக்குங்க நைஸ். அந்த அந்த காயின் நட்டுருங்க. இவனுக்கு வரும் ஆளனுக்கு.
ஏய் வண்டி வருது.
படியா போடு.
ஆலன்
ஆளன்னா கொக்கா. அவ்வளவுதான். ஆளை போய் தூக்கி விடு.
ஃபேக்டரி போடா ஆலன், மாட்டிப்ப.
தமிழ் போட்டு ஆடணும் மூட்டு
ஃபேக்டரி போ, டக்குன்னு போ, லூட் எடுக்க டைம்ல.
ப்ரோ. மேல ஒரு ஸ்குவாடு தலைவர்.
நான்சி குவைட்டா இருக்கு நான்சி.
இல்ல இல்ல ரெண்டே பேர் தலைவரா நல்லா விளாடுறானுங்க மேல இருக்கிறவனுங்க.
உங்களை தூக்குறேன் இருங்க.
ஏய் ஜியோ அங்கேயே போலாம்.
எங்க மேலையா? எந்த மேல?
ஆமா அவன்கிட்டயே போலாம். ஏய் என்ன அடிச்சான் பாரு அவனுங்க ரெண்டு பேரு.
சரி பாத்துக்கிறேன்.
மேலே இருக்கானுங்களா ப்ரோ?
நட்பு நட்பு தான் தூக்கம். நினைச்சேன்டா. ஆளன் நான் எப்பவுமே ஆளன் தான்.
பண்ண ப்ரோ.
ஜீவா தூக்கலையா?
ஜீவா தூக்கலையா?
காயின் பண்ணி
காயின் கொடுங்க தலைவரா.
காயின் இதுக்கு மேலே இல்லை ப்ரோ, செத்துறாங்க பார்த்தாருங்க
ஜியோ
மண்டி சாராதீங்க.
காயப்பட்ட சிங்கத்தோட மூச்சு காத்து
அவ்வளவுதான்.
கர்ஜனை விட பயங்கரமா இருக்கும் பாருங்க.
ஜியோ ஒரு கிலோ தான்டா அடிச்சுக்கிறேன், விடுங்கடா ஒண்ணு.
ப்ரோ. கில்லு கொஞ்சம் கம்மியாக அடிச்சிருக்கேன், நீ விட்டுருங்க தயவுசெய்து.
ஜியோ மனுஷன் நீ 8 அடிச்சுக்கிற,
ஆஹா ஆஹா செல்லுபடியாது.
நான் பார்த்துட்டேன். ஏய் விட்டுரு விட்டுருங்க ஜியோ விட்டுரு. சத்தான்டா ஜீவா.
ஜீரோ எப்பாடு ஓட்டாலும் எவனே வண்டியில்
அவன் எனக்கு
அடங்
ஏற்றி
வேணும்டா.
ஆலன்.
போடா டேய். மச்சான்
டீம் வைப் now
கோயா.
சும்மா நினைச்சேன் ஏலனை
பாட்டுடா.
நூபுடா. போய் சாவுங்க எல்லாம்.
ம்.
கைஸ், நேற்று வீடியோட வினர் யாருன்னு வந்து பார்த்தலாமா? இருங்க, நேற்று வீடியோ வந்து எடுத்துக்கோ. நேற்று வீடியோக்கு பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை கமெண்ட்டுங்க? 256 கமெண்ட்டு தான் வந்து வந்திருக்கு. இருங்க, அப்படியே வீடியோ லிங்கை வந்து காப்பி பண்ணிவிட்டு எங்கடா அந்த வெப்சைட்டு? ஓகே, ஸோ இதில் வந்து போட்டு கண்டினியூ வந்து கொடுத்துட்டு இருங்க, கமெண்ட் வந்து லோடாகட்டும். ஓகே, 200 கமெண்ட்டா? ஸோ வின்னர் பார்த்தீங்க அப்படின்னா யாருப்பா? கிரட்டு. ஸோ வின்னர் பார்த்தீங்க அப்படின்னா யார்? ஸோ பேட் தமிழன் அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா நானும் யூஐடி போட்டுக்கிட்டே இருக்கேன். அந்த வெப்சைட்டு ஓனர் எவனும் தெரியலை, என்னை மட்டும் காட்ட மாட்டேங்கிறான் அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருக்காரு. ஸோ இன்னைக்கு வந்து காட்டிருச்சு. Okay, so bad Tamilan. So இன்னைக்கு நீங்கள் தான் வந்து வின்னர். உங்களோட யூஐடியை நான் நோட் பண்ணி வச்சுக்கிறேன். இதே மாதிரி டெய்லி வந்து வீடியோ வந்து பாருங்கள், யூஐடியை கவுண்ட் பண்ணி வைங்க.